மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஆன்மீக நெஞ்சங்கள் யாவருக்கும் வணக்கங்கள். அன்பு சகோதரி ஜெயாமாவுடைய அவங்க வீட்டில் நடந்த பூஜை இது. பாபாவுக்காகவும் அன்னை பிரத்யங்கிரா அம்மாவுக்காகவும் செய்யப்படுகிற பூஜை. வியாழக்கிழமை ஆனால் இந்த பூஜை ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய பூக்களுடைய அலங்காரங்கள், விளக்கேற்றும் முறைகள், சங்கு விளக்கு ஏற்றி பூஜை பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு மிராக்கலாக நடந்த ஒரு விஷயங்க. கடவுள் நம்பிக்கை அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாங்க. ஆனால் அது அதீதமான ஒரு முறையில் இல்லை. எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு தான் ஜெயாம்மா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நடந்த விபத்து அவங்கள ரொம்பவே ஷீரடி பாபா மேலே ஒரு அதீத அன்பையும் அதீத ஒரு நம்பிக்கையும் அவரை நேசிக்கிற அளவுக்கும் இந்த பூஜை முறைகள் வந்துருச்சு. இங்கேருந்து ஒரு வேலை நிமித்தமாக கோயம்புத்தூர் போகிறாங்க. அங்கேயே குடி போயிட்டாங்க மதுரையிலேருந்து. சாய்பாபா காலனியில் ஒரு மிகப்பெரிய விபத்து. பைக்கில் போயிட்டுருக்கிறச்ச தம்பி வசந்த் ஓட்டிகிட்டு போக ஜெயா பின்னாடி உக்காந்துருக்க ஒரு பெரிய விபத்து. அப்படியே யாரோ தூக்கி வண்டிகளுக்குள்ளே மாட்டாமல் ஒரு ஓரமாக தூக்கி உட்கார வச்ச மாதிரி ஒரு ஃபீலாக. கண்ணை திறந்து மேலே பார்க்கும்போது, மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது சாய்பாபா காலனியில் உள்ள அந்த கோயில் பக்கத்தில், பாபாவுடைய கோயில் பக்கத்தில் இந்த நிகழ்ச்சி, இந்த விபத்து நடந்திருக்கு. அன்னையிலேருந்து அந்த பாபா மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை, அவ்வளோ பெரிய அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைச்சது மாதிரி, இந்த உயிரை அவர் திரும்ப எனக்கு கொடுத்துட்ட மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பூஜையோட வீடியோ தான் இது. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கை எல்லா விதத்துலையுமே நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை மட்டுமே நம்மளை இந்த வாழ்வை வாழ வைக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.